Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது கொஞ்சம் பேசினால் என்ன மூவி. இந்த படத்தில் வினோத் கிசான் மற்றும் கீர்த்தி பாண்டியன் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து நகுல் நடிப்பில் ரிலீஸ் ஆன வாஸ்கோடா காமா மூவி. இந்த படத்துல நகுல், கே எஸ் ரவிக்குமார், அர்த்தனா பீனு, வம்சி கிருஷ்ணா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு காமெடி த்ரில்லர் மூவி. அடுத்து சித்திரை கதை என்கிற கன்னட மூவி யூடியூப்ல தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்துல விஜய் ராகவேந்திரா லீட் ரோல்ல நடிச்சிருக்காரு. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து கோஸ்லோ என்கிற கன்னட மூவி. இந்த படம் யூடியூப்ல தமிழ் டப்பிங்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு த்ரில்லர் டிராமா மூவி. அடுத்து மைத்ரி என்கிற மலையாள மூவி. இந்த படத்துல தலைவாசல் விஜய், சபிதா ஆனந்த் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி யூடியூப்ல தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து ஜாக்பாட் என்கிற ஹாலிவுட் மூவி அமேசான் பிரைம்ல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த ஆக்ஷன் மூவி. அடுத்து த யூனியன் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து My Perfect Husband Tamil web series. இந்த வெப் சீரிஸ்ல சத்யராஜ், சீதா, ரேகா இன்னும் பலர் இந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா வெப் சீரிஸ். அடுத்து மனோரதங்கள் என்கிற மலையாள வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ்ல கமல்ஹாசன், மோகன்லால், மம்முட்டி, பகத் பாசில் இன்னும் பலர் இந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சி ஃபைவ்ல தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடில ரிலீஸ் ஆகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.